கொண்டு அடாது மழை பெய்தாலும் விடாமல் இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்ற அந்த தன்னம்பிக்கை உறுதியோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. புதைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட கலைதான் நம்முடைய வள்ளி கும்மி. இந்த வள்ளி கும்மியை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய பொருளாளர் அண்ணன் கே கே சி அவர்களும் தான் இந்த மீட்கப்பட்ட இந்த மறைக்கப்பட்ட இந்த உணர்வுகளை மறுபடியும் நம்முடைய பெண்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டும் என்று கிட்டத்தட்ட கருமத்தம்பட்டி மாநாட்டிலே நம்முடைய முதல் அரங்கேற்றத்தை அங்கே செய்தார்கள். நாமக்கல் மாவட்டத்திலே அந்த நிகழ்வுகள் எல்லாம் இல்லாத தருணத்திலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே இரண்டாம் உலக கொங்கு தமிழர் மாநாட்டிலே நம்முடைய நாமக்கல் மாநில இருக்கின்ற நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த மகளிர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இன்றைக்கு அங்கே புதிதாக அந்த அரங்கேற்றத்தை அன்றைக்கு செயல்பட வைத்தோம். இன்றைக்கு படிப்படியாக சேலம், இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுமையான காரணம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அண்ணன் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அண்ணன் என்பதை யாரும் எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு இதன் மூலமாக இன்றைக்கு இந்த கொங்கு மண்டலத்திலே பல்வேறு ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்திலே என்னுடைய அரும்பு அண்ணா ரவி அவர்கள் மிகச் சிறப்பாக பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தன்னுடைய சொந்த செலவிலே முயற்சி எடுத்துக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை செலுத்திக் கொண்டு, எப்பொழுதுமே இந்த நிகழ்வை பொறுத்தவரை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பெண்களுடைய பாதுகாப்புக்காக இருக்கும், இளைஞருடைய வேலைவாய்ப்புக்காக இருக்கும், நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக இருக்கும், ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான் இருக்கும். எந்த சுயநலம் இல்லாத ஒரே இயக்கம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி. ஒரு தலைவனுக்கு நட்புக்கு இலக்கணமாக இருப்பவர் நம்முடைய பொதுச் செயலாளர் என்பதை நாம் எப்பொழுதும் மறந்துவிடக் கூடாது என்று உங்க மனதிலே அந்த எண்ணத்தை ஈடேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிய தருணத்தை வாய்ப்பு கொடுத்த அனைத்து கொங்கு உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, அதே போல பாராளுமன்ற தேர்தலிலே இங்கு இருக்கின்ற நம்முடைய உறவுகள் எல்லாம் நாமகிரிப்பேட்டை பகுதிகளிலே எனக்காக அந்த தேர்தல் நிலையை செய்து மிகப்பெரிய மாபெரும் வெற்றியை தேற்று கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு இப்போது கௌரவிக்கப்படுகிறது.